தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆதாரங்கள் உள்ள மிகவும் பிரபலமான ஆறு கிரந்தங்கள் என்னென்ன? ஒன்றாவது புகாரி, இரண்டாவது முஸ்லிம், மூன்றாவது அபுதாவூத், நான்காவது திர்மிதி, ஐந்தாவது நசாயி, ஆறாவது இப்னு மாஜா. இரண்டாவது மத்ஹபுகள் எத்தனை? மத்ஹபுகள் நான்கு. ஹனஃபி, இமாம் அபு ஹனீஃபா அவர்களின் மத்ஹப். ஷாஃபி, இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் அவர்களின் மத்ஹப். மாலிகி, இமாம் முஹம்மது பின் மாலிக் அவர்களின் மத்ஹப். ஹம்பலி, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் அவர்களின் மத்ஹப். மூன்றாவது, உலகிலே சொர்க்கவாசிகள் என கூறப்பட்ட 10 நபிமார்கள் யார்? அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. நான்காவது, கியாமத் நாளில் முக்கிய அடையாளங்கள் என்னென்ன? முக்கிய அடையாளங்கள் 10. தஜ்ஜால் வருவது, புகை மண்டலம் உருவாகுவது, அதிசய மிருகம் வருவது, சூரியன் மேற்கே உதிர்ப்பது, ஈசா நபி வருவது, யாஜூஜ் மாஜூஜ் என்ற குள்ளர்கள் வருவது, ஒரே மாதத்தில் கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு நாட்டில் ஒரு பூகம்பம் ஏற்படும், யமன் நாட்டில் கிளம்பும் நெருப்பு உலகம் முழுவதும் பரவும். ஐந்தாவது, நான்கு கலீஃபாக்களின் வயது என்ன? ஹஜரத் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வயது 63, ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வயது 63, ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வயது 82, ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வயது 63. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.